கண்களால் உண்மை கதை பேசக்கூடிய ஒரு யோகம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு அமைய கண்டிப்பா உங்களுக்கு பாராட்டுகளை நீங்கள் அள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு இனிமையான நாளின் இனிமையான வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். உலகில் உள்ள அனைத்து விதமான நற்செல்வங்களும் நல்ல மன நிம்மதியும் அனைவருக்கும் கிடைத்திட ஆண்டவனை இத்தினம் நான் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நமது ராசிக்காக மட்டுமே பலன்களை வழங்குகின்ற நமது ராசி பலன் சேனலை இதுவரை நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதன் மூலமா புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைல் மூலமா நோட்டிஃபிகேஷன் மூலமா கிடைக்கும். அதுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, நாம் என்ன செய்யலாம், என்னென்ன செய்யாமல் இருந்தால் நல்லது, எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் இருபத்தி ஏழு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருத வருடம் சித்திரை மாதம் பதினாலாம் நாள்ங்க. இன்றைய தினம் ஒரு தேய்பிறை தினங்க. ராகுவுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. இதுவும் ஒரு சிறந்த கிரக அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு யோகமான தினமாக அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு நீங்க மிகப்பெரிய ஒரு தொழில் வளர்ச்சியை பெற முடியும். இன்றைய தினம் உங்களது சமயோசித புத்தி காரணமாக உங்களது வியாபாரத்தில் நல்ல ஒரு சிறப்பான நிலையை நீங்க எய்ய முடியுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நல்ல நல்ல சம்பவங்கள் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க யாரையும் அனுசரித்து போறதுனால இன்னைக்கு மிகப்பெரிய நல்ல நன்மைகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்குங்க. அதனால இன்றைய தினம் உங்களது செலவுகளை நீங்க எளிதில் சமாளிக்கக்கூடிய வகையில் மனமகிழ்ச்சியான நிம்மதியான ஒரு நாளை நீங்க அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்க வாழ்க்கையிலேயே தனித்து ஒரு கெத்தா நிற்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு நீங்க யாரையும் நம்பி இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு யோகமான தினமா உங்களுக்கு அமைதுங்க. கனிவான இதயம் இன்னைக்கு நீங்க கனிவான இதயத்துடன் அனைவருடன் பழகுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு உள்ளார்ந்த உந்துதல் உங்களுக்கு ஏற்படுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்வில் தானாகவே நல்ல இணக்கத்தை இது ஏற்படுத்த உதவும். எனவே யாராக இருந்தாலும் கனிவுடன் அன்புடன் பேசுங்கள், கனிவுடன் பழகுங்கள். இனிமையான நல்ல வாழ்வு இன்றைய தினம் காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் உணர்வை இன்றைய தினம் நீங்கள் மதிப்புமிக்க புதியதாக ஆக்கிடுங்கள். இன்றைய தினம் நீங்கள் கண்களால் பேசி கண்களால் உண்மையை பேசக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரின் கண்கள் உங்களுக்கு சிறப்பான சில விஷயங்களை சொல்ல காத்திருக்குதுங்க. எனவே காதல் வாழ்க்கை இன்றைய தினம் சிறப்பாகவே அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்க முயற்சிகள் செய்யலாம். அதில் நல்ல பலன்களும் இன்றைய தினம் கிடைக்குங்க. ஆனா கொஞ்சம் வேலைகள் பளு அதிகமாக இருந்தனால உங்களுக்கான நேரம் ஒதுக்கிறது கொஞ்சம் கம்மியாக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையான ஒரு பொழுதுபோக்குகள் நிறைந்த ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. உங்களது திருமண வாழ்க்கையிலேயே இன்னைக்கு நல்ல ஒரு சிறப்பான மகிழ்ச்சியை உணரக்கூடிய நாளாக இந்த தினம் அமைப்பெறுவீங்க. பொருளாதாரம் மிகச்சிறப்பான வளர்ச்சியை அடையுங்க. குடும்பத்துல அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களோட நீங்கள் நேரத்தை செலவிடுறது உங்களுக்கு மகிழ்ச்சி தருங்க. வெகு நாட்களாக குழந்தை பாக்கியமே இல்லாத இளம் தம்பதியினருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய யோகமும் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே கண்டிப்பா உங்களுக்கு மட்டுமில்லாம உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே மகிழ்ச்சியான தருணம் இப்போ உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது திறமைகளை நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்தி உங்களது வியாபாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பெற முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான ஆதரவுகளும் கிடைக்கிறதுனால வியாபாரத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்டுங்க. வித்தியாசமான உங்களுடைய சிந்தனைகள் காரணமாக நீங்கள் நிறைய பாராட்டுகளை அள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் கண்டிப்பாக அமையுதுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது வீடை மாற்றுவது அல்லது இடத்தை மாற்றுவது, உங்களது ஆபீஸை இடம் மாற்றுவது குறித்த சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு நிறைய சாதகமான விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் செலவுகளை நீங்கள் தன்மைகளை அறிந்து சேமிப்பை நீங்கள் மேம்படுத்தக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு உங்களுடைய செலவுகளை நீங்கள் வகைப்படுத்தி செஞ்சு இன்னைக்கு புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக செயல்பட்ட எதிரிகள் கூட என்ன என்னது எதனால அப்படி செய்யறாங்க அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு புரிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. எனவே அதற்கான சொல்யூஷன் நீங்கள் தேடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏழாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதன் மூலமா நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன் மூலமா உங்க மொபைல்ல தினசரி கிடைச்சிடும். ஸோ நம்ம வீடியோவை நீங்க மிஸ் செய்யாம பார்க்கலாம். அதுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்துனுங்க. அப்போதான் அது நடக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல யோகமான தினம் அமையுங்க. இன்னைக்கு பலருடைய பாராட்டுகளையும் உங்களது வித்தியாசமான செயல்பாடுகளால் சிந்தனைகளாலும் நீங்கள் அள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய எதிரிகள் எதனால எதிரிகளா இருக்காங்கிற உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறும். சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு என்ன எவ்வளவுதான் செலவுகள் இருந்தாலும் உங்களுக்கு பணவரவுகளும் கூடவே இருக்குங்க. எனவே செலவுகளை இன்றைய தினம் நீங்கள் பட்ஜெட் போட்டு சிறப்பாக சமாளிப்பீங்க. அதனால் உங்களது சேமிப்பையும் நீங்க இன்க்ரீஸ் பண்ணுவீங்க. செலவுகளையும் சிறப்பாக செய்து காரியங்களை சாதிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு நிதி சிக்கல், நிதி சிக்கல், கடன் சிக்கல் எல்லாமே தீரக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு உங்களுக்கு இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். வேலை பார்ப்பவர்கள் அலுவலகத்தை இடமாற்றலாமா அல்லது வீடு வீட்டினை இடமாற்றலாமா என்று நீங்கள் சிந்திக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைக்கு உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய திறமைகளை நீங்கள் நேச்சுரலாகவே வெளிப்படுத்தி கண்டிப்பாக போட்டி எந்த விதமான பந்தயங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிவிடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். அதன் மூலமாக அந்த வீடியோ குவாலிட்டி இன்னும் இம்ப்ரூவ் ஆகிக்க அது உதவியாக இருக்குங்க. மறக்காம நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கும் லாபம், எங்களுக்கும் லாபம். உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைக்கும். ஸோ நீங்கள் வீடியோவை மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும். மீண்டும் நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.